நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் ஆறு மணி ஐம்பத்தொரு நிமிடங்கள் மாலை. தற்பொழுது தென்மேற்கு ரஷ்யாவின் சோச்சியில் உள்ள எண்ணெய் கிடங்கில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், மிகப்பெரிய தாக்குதல் செய்திருக்கிறது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். இப்பொழுது யுத்தத்திலே ட்ரோன் தான் ட்ரோன்கள் தான் மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றன. ஆட்கள் போக தேவையில்லை, இராணுவம் தேவையில்லை, ஒரு இடத்துல இருந்து கொண்டு இப்பொழுது உக்ரைன் ஆரம்பத்திலேயே உக்ரைன் வந்து ஆயுத உற்பத்தியில் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கி இருந்தது. அது மட்டுமல்ல, ஆயுத உற்பத்தியில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்திருந்தது. உலகளாவிய ரீதியிலே ஆயுத ஏற்றுமதியில் உக்ரைன் முக்கியமான ஒரு பங்களிப்பை வழங்கியிருந்தது. தற்பொழுது ட்ரோன் அமைப்பிலே ஆரம்பத்தில் ஈரான் தான் ட்ரோன் அமைப்பிலே மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. உலகளாவிய ரீதியில் ட்ரோனை ரஷ்யாவுக்கு சப்ளை செய்யறதுல ஈரான் முக்கியமான பங்கை வகித்தது. ட்ரோன் டெக்னாலஜியில ஈரான் மிக முக்கியமான முன்னேற்றத்தை கொண்டிருந்தது. தற்பொழுது உக்ரைன் ட்ரோன் உற்பத்தியில அதனுடைய தொழில்நுட்பத்தில மிக முக்கியமான முன்னேற்றத்தை கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை ஒவ்வொரு நாளும் உற்பத்தி செய்கிறது. இப்பொழுது ட்ரோன்கள் தான் இந்த தாக்குதலில் முக்கிய இடத்தை பிடிக்கின்றன. ரஷ்யாவும் ட்ரோனால தான் தாக்குகிறது, உக்ரைனும் ட்ரோனால தான் தாக்குகிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் இருபத்தி ஒரு எண்ணெய் தாங்கிகள், மிகப்பெரிய ஸ்டோர் அதுக்கு அடித்து இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது ரஷ்யாவுல. அதை இருபத்தோரு தாங்கிகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. அதனை வந்து அணைக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது ரஷ்யா. உக்ரைன் தன்னுடைய சொந்த பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா எண்ணெய் மற்றும் எரிவாயு உள்கட்டமைப்பை தொடர்ச்சியாகவே தாக்கி வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல குளிர்கால ஒலிம்பிக் நடந்த இடம் தென்மேற்கு ரஷ்ய ரிசோர்ட் சோச்சியில் உள்ள எண்ணெய் அந்த தாங்கிகள் மீது இரவு உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதல் மிகப்பெரிய அழிவை ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. மத்திய ரஷ்யாவில் உள்ள ரியாசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை தாக்கியதாக உக்ரைன் ராணுவம் கூறிய ஒரு நாளைக்கு பின்னர் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இப்ப நேற்று தான் ரியாசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இன்று இருபத்தி ஓரு எண்ணெய் தாங்கிகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதனால் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா தனது போரை தொடங்கியதிலிருந்து உக்ரைன் மீதான தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக உக்ரைன் தொடர்ந்து ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு உள்கட்டமைப்பை தாக்கி வருகிறது. இது மிகப்பெரிய தாக்குதலும், அது ஒரு அந்த காளான் மாதிரி பிளம்பு ஏற்பட்டது. ஆகவே இது இது வந்து உண்மையில அந்த காளான் பிளம்பு ஏற்படுறது எங்களுக்கு பரிச்சயமானது அணு ஆயுத அணுகுண்டு தாக்குதலின் பொழுதுதான். ஆனால் இப்பொழுது எல்லாமே காளான் பிளம்பு அளவுக்கு தான் இந்த தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருகின்றன. ஆகவே தொடர்ச்சியாக உக்ரைன், ஏனெனில் அமெரிக்கா உதவி செய்கிறது, ஐரோப்பா உதவி செய்கிறது, பிரிட்டன் உதவி செய்கிறது. ஆகவே அந்த உதவிகளை அவர்கள் கனகச்சிதமாக உபயோகிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இப்பொழுது தாக்குதல் மிக அதிகமாக ரஷ்யா மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. நேற்றிரவு சோச்சி கியூ ஆட் அரசாங்கத்தால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன, ட்ரோன் தாக்குதலுக்கு சோச்சி உள்ளாகியது என்று கியூ சொல்கின்றது. இன்று ரஷ்யாவின் கிராஸ்னோடார் பிராந்திய ஆளுநர் வெனியமின் கோன்ட்ராவ் ஞாயிற்றுக்கிழமை குறிப்பிடும் பொழுது மிகப்பெரிய தாக்குதலாக இது இது இருந்தது என்று குறிப்பிடுகின்றார். எண்ணெய் தாங்கியை தாக்கியது, தீயை கட்டுப்படுத்த முடியாமல் கஷ்டப்படுகிறது ரஷ்யா. சோச்சி மேயர் ஆண்டனி புரோஷின் பாதி யாரும் பாதிக்கப்படவில்லை என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் அங்கிருந்து செய்திகள் இன்னும் முழுமையாக வரவில்லை. தற்பொழுது தீயை அணைக்கின்ற மிகப்பெரிய பகீரத பிரயத்தனத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். நிலைமை கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று ரஷ்யா குறிப்பிட்டாலும் கூட தொடர்ச்சியாக தீயை அணைக்க அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த புகைப்படங்கள் எல்லாம் தற்பொழுது வந்திருக்கின்றன. நான் இப்பொழுது உங்களுக்கு அதனை போட்டு காட்டுகிறேன். சோச்சி விமான நிலையத்தில் விமான போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. ஆனால் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதாக ரஷ்யாவின் விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையம் ரோசியா வியாட்சியா தெரிவித்துள்ளது. உக்ரைன் எல்லையிலிருந்து தென்கிழக்காக கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தான் இந்த இடம் சோச்சி இருக்கிறது. இருநூற்றி ஐம்பது மைல் என்று வைத்துக் கொள்ளலாம். சோச்சி மீதான தாக்குதல், அதாவது ட்ரோன் தாக்குதல், ஏனைய நகரங்களோடு ஒப்பிடும் பொழுது மிகவும் குறைவாகத்தான் இந்த தாக்குதல் ஏற்கனவே நடைபெற்று வந்தது. ஆனால் இப்பொழுது திடீரென்று அவர்கள் தாக்கி இருக்கின்றார்கள். ட்ரோன்ல மிக அபரிதமான தாக்குதல்களை நடத்துகிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கண்டெய்னர்ல ட்ரோனை மேல அடுக்கி வச்சு அந்த இடத்துக்கு சென்றவுடன் அந்த விமான நிலையத்தை தாக்கினார்கள் தானே. அந்த இடத்துக்கு சென்றவுடன் கண்டெய்னர் பெட்டி திறந்து அதங்க உக்ரைனிலிருந்து அவர்கள் இயக்குகின்றார்கள். ரஷ்யாவுக்கு உள்ள போனோன்னு கண்டெய்னர் பெட்டி திறந்து அதிலிருந்து ட்ரோன்கள் வெளியாகி தாக்குதல்களை நடத்தினார்கள். ஆகவே மிக அபரிதமான ட்ரோன் தொழில்நுட்பத்தை அவர்கள் தற்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கடந்த மாத இறுதியிலே இந்த இடத்தில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். இது ஏற்கனவே நடைபெற்ற விஷயம். தீ விபத்து அது சாதாரணமான விஷயம் இல்லை, பற்றி எரிந்து கொண்டிருக்கிற தற்பொழுது. சமீபத்திய வாரங்களிலே மிக அதிகமாக ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. கியூ போன்ற இடங்கள்ல மிக முக்கியமான இடங்கள்ல தாக்குதல் நடத்தியது. ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் ரஷ்யாவில தாக்குதல் நடத்துவோம் என்று கியூ சொன்னது. இப்பொழுது அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பல கிட்டத்தட்ட டசன் கணக்கான பொதுமக்களை ரஷ்யா கொண்டிருக்கிறது கியூவில் தாக்குதல் நடத்தி. என்ன என்ன விஷயம்னா, இது எப்பொழுது முடிய போகிறது, இந்த யுத்தம் தொடர்ந்து நீடிக்க போகிறதா என்ற கேள்வி எழுகிறது. எப்பொழுது இந்த யுத்தம் முடிவடைய போகிறது என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு நாட்கள் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எப்பொழுது மூன்று வருடங்கள்ல எட்ட போகிறது இல்லையா? ஆகவே எப்பொழுது இந்த யுத்தம் நிறைவடைய போகிறது என்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஓகே, எழுபத்தாறு உக்ரைனை குறிவைத்து ரஷ்யா எழுபத்தாறு ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்றால் எழுபத்தாறு இடங்கள், அது எழுபத்தாறு ட்ரோன் அல்ல, எழுபத்தாறு இடங்கள். ஏழு ஏவுகணைகளை ஏவி உக்ரைன் முழுவதிலுமே பல இடங்களை தாக்கியது. உக்ரைன் வான் பாதுகாப்பு பிரிவுகள் அறுபது ட்ரோன்களை அழித்தன என்று சொல்கின்றன. ஆனால் பார்த்தா அப்படி இல்லை. இப்ப ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா, சபோரிஷியா அணுமின் நிலையத்துக்கு பக்கத்திலேயும் இவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவும் தாக்குதல் நடத்துது, உக்ரைனும் தாக்குதல் நடத்துது. கடைசியா கடைசியா யாராவது யாராவது ஒருவருடைய தாக்குதல் அங்க சபோரிஷியா அணுமின் நிலையத்துல விழுந்துட்டா அவர்கள் சொல்லுவார்கள், மற்றவர்களை குறை சொல்லி மற்றவர்களை தான் குற்றம் சாட்டுவார்களே தவிர நாங்கள் தாக்கி அது அழிந்தது என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இப்ப அடிக்கடி ஆரம்பத்தில் என்ன, பீரங்கி தாக்குதல்கள் தான் நடைபெற்று வந்தன, ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்று வந்தன. தற்பொழுது அவர்கள் ட்ரோன்கள் மூலம் மிக அதிகமான தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். ரஷ்யாவும் ஒரே இரவில், கியூவும் ஒரே இரவில் குறுகிய கால ஏவுகணை குறுங் குறுந்தூர ஏவுகணைகளை தாக்குதல்களை நடத்தினார்கள். ஆனால் காயங்கள் எதுவும் இல்லை என்று சொல்கின்றனர் சொல்கின்றார்கள். அடுத்த ஜூலை மாதம் இவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எங்க INDIA வில போர் நிறுத்தத்தை செய்தவர், இங்க பிலிப்பைன்ஸ்ல என்ன தாய்லாந்துல போர் நிறுத்தத்தை செய்தவர். தற்பொழுது இவர்களை இவர்களை ரெண்டு பேரும் போர் நிறுத்தம் செய்யுங்கோ செய்யுங்கோன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை. சமாதான ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகளை விதிப்பேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த சூழ்நிலையில இப்ப எங்கெங்கெல்லாம் இவர்கள் பொருளாதார தடை விதித்தார்களோ அந்த நாடுகள் எல்லாம் ரொக்கெட்ல மிகப்பெரிய அபரிதமான சாதனையை நடத்தி இருக்கின்றன. ஈரான்ல பொருளாதார தடை, வடகொரியால பொருளாதார தடை, இப்படி எங்கெங்கெல்லாம் பொருளாதார தடை நடத்தி அவர்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்பதற்கு தயாராகி விட்டார்கள். அவை இதெல்லாம் இப்ப அதான் பேசும் பொழுது அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான விஷயம் என்ன, சீனா தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றும் விதமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டதன் காரணத்தினால் சீனா முன்னேறிவிட்டது. இவர்கள் யுத்தத்தையே யோசித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இவர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் முக்கியமான விஷயம். சரி, வியாழக்கிழமை முதல் சனிக்கிழமை எதிர்வரும் சனிக்கிழமை வரை அமைதி முயற்சிகள் தொடர்பாக இப்பொழுது அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூட்டினுக்கு பத்து முதல் பனிரெண்டு நாட்கள் அவகாசம் வழங்குவதாக ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இல்லாட்டி கடுமையான வரிகளை விதிக்கப் போகின்றேன் என்று ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். இது சாதாரணமான விஷயம். ட்ரம்போட இன்னொரு விஷயம் என்ன, அணு அணு ஆயுதம் தாங்கிய சப்மரீனை அனுப்புறாராம். அதை அனுப்பி என்ன செய்யற? இப்ப அணு ஆயுதம் தாங்கிய சப்மரீனை அனுப்பி யார் அதுக்கு இப்ப எங்களுக்கே அதுக்கு பயம் வரதில்லை, அவ பூட்டின் பயப்படுவாராம் அல்லது வந்து உக்ரைனுக்கு அதால என்ன பிரயோசனம் இருக்க போகிறது என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே அணு ஆயுத சப்மரீன் பிரச்சனை இப்ப பிரச்சனை இல்லை, அது அனுப்பலாம் விடலாம், அது அவர பிரச்சனை. ஆனால் வந்து இப்ப முக்கியமான விஷயம் இந்த யுத்தத்தை எப்பொழுது நிறுத்த போகின்றார்கள் என்று ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது நாளாக தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே உக்ரைனில் உள்ள ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜபோரிசியா அணுமின் நிலையத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தொலைவிலே அங்கு வெடிப்புகள் குண்டுகள் வெடித்ததாக ஐஏஇஏ தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திற்கு எந்த விதமான பலவும் இல்லை. ஈரான்ல ஒரு வகையான நிலைமையை சொல்றது, உக்ரைன்ல இன்னும் ஒரு நிலைமையா நிலைமையை சொல்கிறது. ஆகவே ஐஏஇஏ நம்ப முடியாது. ஆகவே ரஷ்யாவினுடைய சமாரா பகுதியில் உக்ரைன் ட்ரோன்கள் விழுந்ததால் அங்கு ஒரு வீடு தீப்படுத்தி தீப்பற்றி எரிகிறது, முதியவர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். உக்ரைன் ட்ரோன் தாக்குதலில் தொழில் தொழில்துறை வசதியில் வசதி உள்ள ஒரு இடத்துல ஒரு காவலர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்படி பல இடங்களிலே ட்ரோன் வந்து விழுத்ததில் விழுந்ததுல கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைன்ல சுமி பிராந்தியில் உள்ள ஸ்வெஸ்கா கிராமத்தில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் பனிரெண்டு வயது சிறுவன் ஒருவன் கொல்லப்பட்டிருக்கின்றான். அடுத்தது மொஸ்கோவில் தென்கிழக்கே சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நூற்றி பத்து மைல் தொலைவில் உள்ள ரியாசானில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை உக்ரைனிய படைகள் தாக்குதலால் அதன் வளாகத்தில் தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது உக்ரைன் தெற்கு துறைமுக நகரமான கெர்சானிலேயும் ரஷ்யா தாக்குதல் நடத்தி இருக்கிறது.
மொஸ்கோவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகம் அதனுடைய தினசரி அறிக்கையில் என்ன சொல்லுதுன்னா, சனிக்கிழமை காலை வரை, இந்த சனிக்கிழமை காலை வரை முன்னூற்றி முப்பத்தி எட்டு உக்ரைன் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்த வந்தது, சுட்டு வீழ்த்தியதாக சொல்கிறது. ஆகவே இப்படி தொடர்ச்சியாக உக்ரைன் மீதும் ரஷ்யாவின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை காலை வரை இரு காலை தொடர்ந்து இரவு வரை தனது எல்லையை நோக்கி ஏவப்பட்ட ஐம்பத்தி மூன்று ரஷ்ய ட்ரோன்களில் நாற்பத்தைந்தை சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் சொல்றது. ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது ஷாஹட் வகை ட்ரோன்களை ஏவி இருக்கிறது என்று கியூ இண்டிபெண்டன்ட் தெரிவித்திருக்கிறது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்தில் ஏவப்பட்ட நானூற்றி இருபத்தி மூன்று ட்ரோன்களை விட பதினாலு மடங்கு அதிகம். எனவே ட்ரோன் தாக்குதல்களைத்தான் இருவரும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த யுத்தத்தை எப்பொழுது நிறுத்தப் போகின்றார்கள் என்பதே எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.